Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்தால் நமது அதிர்ஷ்டத்தை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதன் மூலமா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கிழைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட ஆண்டவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் 26ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு அமாவாசை தினங்க. முன்னோர்களுக்கு யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே இன்றைய தினம் அமாவாசை தினமான இன்றைய தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இந்த சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது. ராசிக்கு 2ஆம் இடத்தை 2 குடையவன் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பு இருக்குதுங்க. இது தவிர ராசிக்கு 12ஆம் இடத்தில் இன்றைய தினம் புதன் பகவான் இருக்கிறார். அவரும் குரு பார்வையை பெறுகிறார். இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான, உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு இணக்கமான சந்தோஷமான தினமாக மாற்றித்தர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பாதியில விட்டு போன சில பணிகளை இன்றைய தினம் நீங்கள் தொடர்ந்து நடத்தி உங்களது வேலைகளை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு மன திருப்தியான மன நிறைவான நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. ஆரோக்கியத்தை பத்தி நீங்க இன்னைக்கு கவலையப்பட தேவையில்லை. இன்றைய தினம் கண்டிப்பாக தீவிரமான நோய்கள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு குணநலன் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான உதவியும் இல்லாம பணம் சம்பாதிக்க ஒரு உகந்த நாளாக, சந்தோஷமான ஒரு நாளாக அமையுங்க. சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான பண உதவிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிறைய வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுங்க. இன்னைக்கு சந்தோஷமா இன்னைக்கு நீங்க செலவு பண்ணுவீங்க. உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்குவீங்க. அது எலக்ட்ரானிக் பொருட்களாக இருக்கலாம், நகையா இருக்கலாம், ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கக்கூடிய அளவிற்கு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால மகிழ்ச்சியா இன்னைக்கு செலவு செய்வீங்க. சில பொருட்சேர்க்கை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சுப விரயங்கள், அதாவது சுபகாரியங்களுக்காக நீங்கள் செலவிடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க யாரோட உதவியும் இல்லாம பணம் சம்பாதிக்க முடியும். குழந்தைகிட்ட மட்டும் கொஞ்சம் கடுமையா நடந்துக்காதீங்க. குழந்தைகிட்ட கொஞ்சம் அன்பா நீங்க சொல்ல வேண்டிய விஷயத்தை புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா குழந்தைகள் சங்கடப்படுவாங்க. எனவே நீங்க அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது ரொம்ப அவசியங்க.
இன்றைய தினம் குழந்தைகிட்ட நீங்க கொஞ்சம் ரஃபாக நடந்துக்கிட்டீங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையான உறவையில் சில பிறவை தான் ஏற்படுத்துங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எனவே அவர்களை சங்கடப்படுத்த வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களே அதுக்காக நீங்க அப்படி செஞ்சதுனால கவலை அடையக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு அமையும். எனவே குழந்தைகளிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. இன்றைய தினம் உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன இழப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு பெருசாக அது இருக்காதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. செல்வ செழிப்பான சூழ்நிலை அமையும். பணம் கண்டிப்பாக உங்க கையில இன்னைக்கு புரளக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய நாள் முழுவதும் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் கடினமான உழைப்பு இருந்தால் அது சரியான திசையில உங்களது லட்சியத்தை நோக்கி இருந்தால் கண்டிப்பாக அதிகமான நல்ல பலன்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே கடினமான உழைப்பை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்துங்கள். நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் பெற முடியும். பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு பயணமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. பொழுதுபோக்குகள் சம்பந்தமாக பயணங்கள் நீங்கள் செய்யலாம். அல்லது கூடி பழகுதல் சம்பந்தமாக உங்கள் நண்பர்களை சந்தித்து பேசுதல் சம்பந்தமாக நீங்கள் பயணங்கள் செய்ய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. காதல் தீன்னு சொல்றாங்க இல்லையா, அது இன்னைக்கு உங்களுக்கு மனசுல பற்றி எரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையிடம் நீங்கள் தனிப்பட்ட இடத்தை அவருக்கு கொடுத்துள்ளதை நீங்கள் உணர்த்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சிகரமானதாக அமைய அது உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் சில பொல்லாதவர்கள் வந்து உங்களை இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தவங்க வந்து இன்னைக்கு உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆரோக்கியத்துல ஏதாவது அச்சுறுத்தல்களான சூழ்நிலைகள் இருந்தால் அதெல்லாமே இன்னைக்கு நீங்க கூட ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு எல்லா வகையிலும் மகிழ்ச்சிகள் பொங்கும் ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையும். சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளா அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாறணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கவும் நமது சேனலுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் அது அமையும். மேலும் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. நிறைய பேர் எங்களுக்கு ஏற்கனவே பேராதரவு தந்துட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தொடர்ந்து கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்போது இன்னைக்கு லைட் ப்ளூ கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான நமது துலாம் ராசி அன்பர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை காண்போம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பயணங்கள் இன்றைய தினம் திருப்திகரமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு திருப்தியை மன திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு பலனை தருங்க.
இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால மன மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனிதருக்கு பிடித்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. உங்களது சேவிங்ஸ் இன்னைக்கு நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக உங்களது ஃபியூச்சரை நீங்க செக்யூர் பண்ணுறதுக்கு இது உகந்த நாளாக அமையுங்க. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் எதிர்காலம் தொடர்பான பணிகளை இன்றைய தினம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமையுது. அதை பயன்படுத்திக்குவீங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய கற்றுக்கக்கூடிய ஒரு ஆர்வமான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உங்களுக்கு உங்களது நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் பழகியவர்களிடம் நீங்கள் ஒரு ஹீரோவாக தெரியக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அந்த கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மேலும் நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நம்ம போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வந்துடும் மொபைலில். ஸோ நம்ம இந்த வீடியோ எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க ஏதுவாக அமையும். மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைங்கிற விஷயத்தோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன் புதிய வீடியோவில். Thank you friends, have a wonderful day.